கண்டிப்பா தப்பிக்கும் இல்லையா ஐயா? நான் கிளாஸ் ரூமுக்குள்ள பாடம் நடத்த போனேன் ஐயா, புத்தரை பத்தி நடத்தினேன்
இராஜசேகர் சார்
ஐயா. இருக்காங்க ஐயா, இருக்காங்க.
இல்லை, இந்த மன்றத்தில் தமிழகத்தில் முதல் சிறந்த ஆண்மகன் என்கிற பட்டத்தை இன்றைக்கு ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்கிற ஊர்ல இருந்து உனக்கு கொடுக்குறேன்.
நன்றி நன்றி ஐயா.
எதற்கு மனைவியை வச்சுட்டு அத இவ்வளவு தைரியமா பேசுற பார்.
ஏன்னா என் முன்னாடி முன்னாடி இருக்குது
அட அட அட, ஏன்னா
ஐயா. அதாவது ஒரு போராட்டக்காரனுக்கு தான் அந்த தைரியம் வரும்.
ஏன்னா நான் ஒரு ஊர்ல பட்டிமன்றம் பேச சொல்ல சொன்னேன், மனைவிக்கு பயப்படுறவங்க கை தூக்குனேன். ஐயா மொத்த பேரும் தூக்கணும், ஒரே ஆள் தூக்கல. உடனே எனக்கு மகிழ்ச்சி, இந்த காலத்துல இந்த நாட்டுல மனைவிக்கு பயப்படாத ஒரு ஆண் இருக்கிறானா. புலி போத்தே ஆணின சிங்கமே காளையே ஆணின பெருமையை காப்பாற்றி விட்டாயரான. வாய மூடு. அவன் அடிச்சு அடியில ரெண்டு கையும் தூக்க முடியாதுங்கிறான். உண்மைதான் சார்.
உண்மை ஐயா, போராட்டம் வாழ்க்கையே போராட்டம் ஐயா. பாடம் நடத்துறதுக்கு வகுப்பறைக்குள்ள போறேன், புத்தரை பத்தி நடத்தணும், நடத்திட்டேன்.
ஆ
புத்தர் அமைதியை விரும்பினார், ஐம்புலன்களையும் அடக்க சொன்னார்.
ஆ
சரி, ஐம்புலன்களையும் அடக்க சொன்னார், அப்படி அடக்கினால் என்ன வரும் அப்படின்னு பசங்களை பார்த்து கேட்டேன் ஐயா.
நல்ல கேள்விதான்.
எப்படியாவது ஒரு நல்ல பதில், ஏன்னா நான் பாடம் நடத்துறதுல ஏதாவது போய் அறிவு சேர்ந்திருக்கும், எப்படியாவது ஒரு நல்ல பதில சொல்லிடுவான்னு அந்த கேள்வி கேட்டேன்.
ஆ
அவ கேட்ட நேரத்துல ஒரு பதில் சொன்னாங்க ஐயா. புத்தர் ஐம்புலன்களையும் அடக்க சொன்னார், அப்படி அடக்கினால் என்ன வரும்? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரும்னு சொன்னான்.
சரியா தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
ஏன்னா அவன் அறிவாளியா தான் இருக்கான்.
ஆமா,
இந்த மாதிரி பிள்ளைங்கிட்ட நாங்க மாட்டிக்கின்னு எங்க போராட்டம் எப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுவே தான் பரவாயில்ல ஐயா. எங்க ஊர் ஸ்கூல்ல டீச்சர் அம்மா ஒருத்தர் பாடம் நடத்துறாங்க. ரொம்ப நேரம் ரெண்டு பீரியட் எடுத்து நடத்துறாங்க. நடத்திட்டு சந்தேகம் இருந்தா கேள்றாங்க. உடனே அவன் கேட்டான், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னா. ஏய் அது ஏன்டா கேட்கறேன்? இல்லை, எங்களையே இவ்வளவு பாடுபடுத்துறியே, அந்த ஆள் என்ன பாடுபடுத்துவ, அதனால தான் இருக்கிறாரா விட்டு ஓடியாரா ஓட்டாரான்னு கேட்கறத கேட்டுறான். உடனே அந்த அம்மா கோவம் வந்துச்சு டீச்சர் அம்மாவுக்கு, உங்களுக்கெல்லாம் பாடம் நடத்துறதை விட நான் நாலு தெரு போய் பிச்சை எடுத்துக்கலாம்டான்னு. உடனே அங்க ஒரு பெண் பிள்ளை இருந்துச்சு, டீச்சர் எங்க தெருவுக்கு எப்ப டீச்சர் வருவீங்கன்னு. இன்னைக்கு அப்படி இருக்க சூழல் உண்மைதான் சார்.
நிச்சயமா எங்களுடைய வாழ்க்கையினுடைய போராட்டம் ஆசிரியருக்கு. அதாவது போராட்டம்னா குடும்பம் மட்டும் போராட்டம் கிடையாது ஐயா. வாழ்க்கையில எந்த ரோல் பண்ணாலும் அங்க போராட்டம் இருக்கத்தான் செய்யும். ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. சார்லி சாப்ளின் எல்லாருக்கும் தெரியும், உலகத்துல மிகச்சிறந்த நகைச்சுவையாளர்.
ஆமா,
அவருடைய படம் பார்த்தா சிரிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. உலக வரலாற்றில் சினிமாவில் எல்லோரையும் சிரிக்க வைத்த பெருமை சார்லி சாப்ளின் உண்டு. ஆனா சார் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது டாக்டர் சொன்னாராம், ஐயா நீங்க வந்து யார் படம் போய் பாருங்க, சார்லி சாப்ளினோட படத்தை போய் பாருங்க, உங்க கவலெல்லாம் தீர்ந்து போடுன்னு சொன்னார். அப்ப அவர் சொன்னாராம், அந்த சார்லி சாப்ளின் வேற யாரும் இல்லையா, நான் தான். நகைச்சுவை உலகத்துக்கே தந்த சார்லி சாப்ளினுக்கு வாழ்க்கையில் போராட்டம் என்பதை நான் மறந்துவிட முடியாது ஐயா,
நிச்சயமா.
இல்லையா? அப்ப வாழ்க்கை என்பது மிகப்பெரிய போராட்டம். அடுத்தது ஒரு எனக்கு இந்த காலத்துல ஒரு பிடிக்காத ஒரு விஷயம் செல்போனுங்க ஐயா. அதுலயும் சரி செல்போனை தான் பார்த்து தொலைச்சோம் பரவாயில்ல, அதனால கண்ணு தான் போகும்போது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நம்ம மோனிஷ் அவர் எடுத்துங்களேன், நண்பர் மோனிஷ் எடுத்துங்களேன், டெய்லியும் ஒரு ஸ்டேட்டஸ் வைப்பாருங்க ஐயா.
ஆ,
அதுல நூறு ஸ்டேட்டஸ் இருநூறு ஸ்டேட்டஸ் கூட போயின்னு இருக்கும். எனக்கு என்ன கவலைன்னா, இப்ப சமீபத்துல பேஸ்புக்ல பார்த்த ஒரு அம்மா போடுது, நான் தூங்கச் செல்கிறேன் ஸ்டேட்டஸ், நான் தூங்கி விட்டேன் ஸ்டேட்டஸ்.
இப்படிதான் ஒரு அம்மா போச்சு. தனியா இருந்துச்சு, அவங்க வீட்டுக்காரர் மிலிட்டரியில் இருக்கிறார். நான் தூங்கச் செல்கிறேன், நேற்று இரவு நான் நீண்ட நேரம் படம் பார்த்தேன், ஆகையால் காலையில் லேட்டாக தான் எழுந்தோன்னு போச்சு. அது ஒரு திறனுக்கு போச்சு. அவன் வந்தான், ஜம்முன்னு வீடு தந்து இருக்குதுன்னு எழுந்து மாட்டான். ஜாக்கிரதையா போகணும் ஸ்டேட்டஸ் கூட.
ஐயா இப்படிதான் போட்டது. நான் தூங்க போறேன், எழுந்துக்கிட்டேன், பல்ல விளக்குறேன், சாப்பிட போறேன், இப்படி போட்டிருந்தா கூட பரவாயில்ல ஐயா, நான் ஏத்துக்கிறேன். ஒரு அம்மா மதுரையில இருக்கிற அம்மா சொல்லுது, நான் ரேஷன் கடைக்கு போயிட்டேன், நீங்க இன்னும் போலையான்னு கேக்குது. நீ ரேஷன் கடைக்கு போனா என்ன, என் ஊர்ல ரேஷன் கடை தந்தது உனக்கு தெரியுமா? இது எப்படி இப்படி இதெல்லாம் கூட பரவாயில்ல ஐயா, ஒருத்தர் போட்டிருக்காரு, இதனாலதான் எனக்கு சிக்கலே வந்தது வாழ்க்கையில. என்னன்னா ஸ்டேட்டஸ்ல இதெல்லாம் போட்டீங்க ரைட்டு, தூங்க போனேன் எழுந்து போனேன் எல்லாம் ரைட்டு, நான் என் மனைவிக்கு ஐந்து சவரன் நகை வாங்கி விட்டேன், நீங்களும் வாங்குகிறீர்களான்னு போடுகிறார். இப்போ என் பொண்டாட்டி பக்கத்துல பார்த்துட்டே இருக்கிறான். பார்த்துட்டு என்ன தெரியுமா சொன்ன, வாங்கி கொடுத்துட்டாலும் அவருக்கு கிடைச்ச அவளுக்கு கிடைச்ச வீட்டுக்கார அப்படி அப்படின்னு என் வாழ்க்கையே நாசமாக்கிட்டீங்களே இந்த ஸ்டேட்டஸ்ல.
ம்
இது எவ்வளவு பெரிய போராட்டம் எனக்கு ஐயா. இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
ஏன்னா நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க அப்படின்னு இது என்ன உலகத்தினுடைய பெண்களுடைய ஐ ட்ரேட் மார்க் சொல்ல. நான் ஒரு நாள் கேட்டேன், என் மனைவி எது எடுத்தாலும் சரி ஓன்னுவா, எதை சொன்னாலும் ஓன்னுவா. ஏன்டி ஊன்னா நாடின துப்பு கேட்ட மனுஷன்.
ஈஸியான வார்த்தை.
அடுத்து இந்த இது ஸ்டேட்டஸ், நம்ம ஸ்டேட்டஸ் இப்ப இப்படிதான் இருக்கு. குறிப்பா ஆண்களுடைய ஸ்டேட்டஸ், தங்கத்தை வாங்க முடியுமா? தொண்ணூத்தஞ்சாயிரத்தை கடந்து போச்சு, யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இதெல்லாம் வச்சுக்கின்னு மனசுல வச்சுக்கின்னு எங்க ஊர்ல ஒரு பாட்டி ஒன்று உக்காந்துருந்துச்சு. அது தனியா உக்காந்துக்குது. சரி நம்ம சோகத்தை சொல்லலாம் அப்படின்னு போயிட்டு, என் சோக கதையை கேளு தாய்க்குலமே, அம்மா தாய்க்குலமே, இத கேட்டாக்கா தாங்காதுன்னா உங்க மனமே, ஆமா உங்க மனமே அப்படி பாடினேன். அந்த அம்மா என்ன நினைச்சிச்சுன்னு தெரியல, பாட்டி அதுக்கு என்ன கவலையே தெரியல. அப்பா நான் பிறந்த இடமோ வாக்க பிறந்த இடமோ சுகப்படல, அப்ப நான் பிறந்த இடமும் சுகப்படல, நான் வாக்கப்பட்ட இடமும் சுகப்படல.
ஆ
ஏன் சோகத்தை சொல்ல போனா அந்த பாட்டி என்ன சொல்லுது, பிறந்த இடமும் சுகப்படல, நான் வாக்கப்பட்ட இடமும் சுகப்ப சுகப்படல. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்லுச்சு, எங்க அப்பா என்ன தங்க தட்டுல ஏந்துனாரு, இப்ப தகர டப்பாவோட நான் கிடக்குறேன்.
ஆ அப்படியே பாடுறியாப்பா?
யாரு ஏன்
அது கூட இப்படி பாடி இருக்குமான்னு தெரியல.
அப்பா அதான் எங்க அப்பா என்ன தங்க தட்டுல ஏந்தினாரு, இப்ப நான் தகர டப்பாவில கிடக்குறேனே, என் போராட்டம் உனக்கு தெரியுமா அப்படின்னுச்சு.
பெண்கள்லாம் அப்படிதான் சாமி.
இப்ப நான் பார்த்து என் போராட்டத்தை விட உன் போராட்டம் பெரிய போராட்டம் ஆகுது, இதான் போலக்குது வாழ்க்கைனாவே மிகப்பெரிய போராட்டம் தான் நினைச்சுக்கினேன்.
நீ பெண்களை பார்த்தீங்களா சார்? என்ன திருத்தணியில கேட்டாங்க, என்ன திருப்பதியில கேட்டாங்க, என்ன பழனியில கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மொட்டை அடிக்கிற ஊருன்னு. ஆனா உள்ளூர்ல ஒருத்தர் கூட கேட்டுக்க மாட்டாங்க.
அப்படி அந்த பாட்டி சொல்லும்போது பக்கத்துல அவங்க வீட்டுக்காரர் பக்கத்திலே இருக்கிறாரு. அடி அழாத அடி அம்சவேணி, உனக்கு அடுத்த ஜென்மத்தில் நான் தாண்டி வீட்டுக்காரன். அடி அழாதடி அம்சவேணி, அடுத்த ஜென்மத்தில் நான் தான் வீட்டுக்காரன். தெரிஞ்சுங்க, இன்னும் போராட்டம் அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும் தொடர போகுதுன்னு அர்த்தம். அதனால வாழ்க்கை என்பது எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான் ஐயா. ஒரு சமீபத்தில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம். திருப்பூரில் ரிதன்யா என்ற ஒரு பட்டதாரி பெண், இருபத்தி ஏழு வயது நிரம்பிய ஒரு பட்டதாரி பெண், படித்த பெண், அதான் முக்கியம்.
ம்.
படிக்காத பெண்கள் குடும்பத்தில் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஒரு அறிவாளியா இருக்கலாம், முட்டாளா இருக்கலாம். ஆனா படித்த பெண் முன்னூறு சவரன் நகை, பல லட்சம் ரூபாய் மதிப்புடைய காரை கொடுத்து அவங்க அப்பா வாழ்க்கை பூந்தோட்டமா அமையும் தான் அனுப்பிச்சாரு. ஆனா அனுப்பி வச்ச அப்பாவுக்கு குறுகிய காலத்துல ஒரு எட்டு செய்தி வருது. புலம்பி தள்ளி தன்னுடைய வாழ்க்கையை மருந்து குடித்து செத்து போனான். இதுக்கு காரணம் வாழ்க்கையில் அவள் பட்ட போராட்டம், மனப்போராட்டம்.
வரதட்சணை இன்னும் வேண்டும் என்று அவளை சின்ன பின்னமாக்கினான் அவன் வீட்டுக்காரன். அப்போ அந்த பெண் வரதட்சணையால் பட்டாலே ஒரு போராட்டம். இந்த வாழ்க்கையில அது மாதிரி போராட்டத்தை நாம இன்னொரு ஜென்மம் யாருக்கும் வரக்கூடாதுன்னு கடவுளை வேண்டணும் ஐயா. வாழ்க்கை அப்ப எல்லாருக்குமே எப்படிதான் இருக்கு? போராட்டம் தாங்க ஐயா. அப்போ ஒரு கவிஞன் ஒரு கவிதை எழுதினான். வாழ்வதற்கு வாடகை கேட்டு வாழ்வதற்கு வாடகை கேட்டு தினம் தினம் புலம்பினான் வீட்டுக்காரன்.
ம்
வாழ்றதுக்கே ஒருத்த வாடகை கேட்கிறான், அது யாரும் இல்லையா, அது கேடு கெட்ட ஒரு வீட்டுக்காரன்.
ம்
அது வீட்டுக்கும் பொருந்தும், அவன் மனைவிக்கும் பொருந்தும். அப்போ அந்த பெண்ணுக்கு வாழ்க்கையில எப்படிப்பட்ட போராட்டன்றதை நீங்க தெரிஞ்சுங்க ஐயா கொஞ்சம். இன்னைக்கு விவசாயம் விவசாயம் காஞ்சாலும் போச்சு, பேஞ்சாலும் போச்சு, எல்லாம் ஐயா சொன்னது போல எங்க எங்க அணிகள் சொன்னார், கூறு போட்டு வித்துட்டாங்க ஐயா.
ஆமா,
நாட்டை என்ன பண்ணிட்டாங்க? விவசாய நிலத்தை எல்லாம் கூறு போட்டு வித்துட்டாங்க. சோத்துக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னே தெரியல. கொஞ்ச நாள் போனா எல்லாத்தையும் நாம எங்க ஒரு கடையில தான் போய் வாங்க போறோம். நாம பயிர் வச்சு தின்ன முடியாது. அப்ப விவசாயத்தினுடைய நிலைமை எத்தனை கடனிலே பிறந்து கடனிலே உழன்று கடனிலே உழன்று வளர்ந்து கடனிலே செத்து போறான் பாருங்க, அவன் தாங்க விவசாயி.
உண்மை.
அப்போ அவனுக்கு ஏற்பட்ட போராட்டம் எப்படிப்பட்ட போராட்டன்றதை நீங்க யோசிக்கணும். பட்டுக்கோட்டை அழகாக பாடினான். சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கம்மா கரையை ஒசத்தி கட்டி கரும்பு கொள்ளையில் வாய்க்கா வெட்டி சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு, வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு. அப்புறம் சொன்னான் பாருங்க, அவன் சொன்னா காடு விளைஞ்ச மச்சான் நமக்கு கையுமா கையுங்காலம் தானே மிச்சம்னு சொன்னானே. அந்த இடத்துல ஒரு விவசாயியுடைய போராட்டத்தை பட்டுக்கோட்டை எடுத்து சொன்னானுங்க ஐயா. அப்ப எல்லா வகையில போராட்டம். இன்னொரு தட்டல நல்லா தட்டுங்க ஐயா, விவசாயிக்கானது எனக்கானது வேண்டாம்.
யாருக்கு தட்டுறமோ இல்லையோ, ஆடைகளின் சாயம் வெளுப்பதுண்டு, ஆபரணங்களின் சாயம் வெளுப்பதுண்டு.
பட்டுக்கோட்டை
ஐந்தாண்டுக்கு ஒரு முறை எங்களை போன்ற அரசியல்வாதிகள் சாபம் சாயம் கூட வெளுப்பதுண்டு. ஆனால் உலகத்தில் வெளுக்காத ஒரே சாயம் விவசாயம்.
விவசாயம் கண்டிப்பா ஐயா. விவசாயம் இல்லைன்னா இந்த மண்ணு கிடையாது, நாமும் கிடையாது ஐயா. எனக்கு வாழ்க்கையில ஒரு ஒரு கதை படிச்சேங்க ஐயா. ஒரு ஆசிரியர், ஐந்து மாணவர்கள். இந்த காலத்துக்கு பொருந்தும் நினைக்கிறேன். ஆசிரியர் ஒரு ஐந்து மாணவர்கள் கூட்டுன்னு மாட்டு வண்டியில போறார். ஆசிரியர் ஐந்து மாணவர்களை கூட்டுன்னு மாட்டு வண்டியில போறார். ஆசிரியர் சொன்னாரு, மாணவர்களே கொஞ்சம் அமைதி, மாணவர்களே எனக்கு ரொம்ப சோர்வா இருக்குது, மாட்டு வண்டி நான் கொஞ்சம் படுத்துக்கிறேன், வண்டியில இருக்கிற பொருள் ஏதாவது இருந்தா பாத்துக்குங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப ஒபீடியன்டான மாணவர்கள் இல்லையா, சரி குருவே அப்படின்னு சொன்னார். வண்டி கிளம்புது. கொஞ்சம் தூரம் போ, ஆசிரியர் நல்லா கொஞ்சம் தூங்கிட்டார். இருந்தாலும் கொஞ்சம் ஆசிரியர் இல்லையா, கொஞ்சம் கவனம் இருக்கு. ஐயா வண்டியில இருந்து ஒரு சொம்பு ஒண்ணு விழுந்து போச்சு ஐயா. வண்டி ஒரு சின்ன பள்ளத்துல ஏறி இறங்குது. ஏறி இறங்கணும்னா ஒரு சொம்பு ஒண்ணு கீழே விழுந்து போச்சு. ஆசிரியருக்கு தெரியுது ஏதோ ஒண்ணு விழுந்து போச்சுன்னு மட்டும் ம- அவருக்கு யோசனை வருது. மாணவர்கிட்ட.